வராக அவதாரம் எடுத்து கடலுக்குள்ளே இருக்கிறவளை மீட்டெடுக்கிறாரு வராகியை தன்னுடைய சுமந்து. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சிவபெருமான், பார்வதி தேவி, நந்தியோடு அழகாக காட்சி தர்ற இந்த சிற்பத்தை பார்க்கலாம். விநாயகர் முழு முதற் கடவுளை தோப்புக்காரணம் போட்டு நல்லா நம்ம எண்ணியதெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள இப்படி வலது பக்கமாக சுற்றி வரணும். அவரை சுற்றி வரும் பொழுது இந்த குகை மாதிரி போகிற இடத்துல உள்ளே போனோம்னா கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். அந்த இருட்டில் தான் வாராகி இருக்காங்க. அந்த வராகிக்கு நம்ம தீபம் ஏற்றி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அவங்கக்கிட்ட சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே வந்தோம்னா உள்ளே போன மாதிரி வெளியே வரும் பொழுது பிரம்மாவும் அதே போல் சரஸ்வதியும் நமக்கு காட்சி தராங்க. இந்த பிரம்மாவும் சரஸ்வதியும் வணங்கும் பொழுது பிள்ளைகளுடைய கல்விக்கு மிக மிக முக்கியமான இடமாக இது திகழ்கிறது. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக வராகி வந்து காலை மேலே உட்காந்துட்டு இருக்காங்க. இது வந்து மேரு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐஸ்வர்யம் வழங்கக்கூடியது. இந்த ஒரு சக்கரத்தை, ஸ்ரீ சக்கரத்தை தரிசனம் பண்ணிக்கிட்டு நம்ம போனோம்னா இதுதாங்க சுவாமியை நம்ம தரிசிக்கக்கூடிய இடம். இது ரெண்டும் யாழி. இந்த யாழிக்கு நடுவில் இருக்க அந்த உள்ளே போனோம்னா அவங்கள 16 அடியில் இருக்கிறவங்கள சுற்றி வரும்போது வாசுகி பாம்பு காட்சி தருவாங்க. அவங்களையும் வணங்கிட்டு குதிரை மேலே இருக்கிற வராகியையும் வணங்கிட்டு நம்ம வந்தோம்னா நம்முடைய குறைகள் அத்தனையுமே தீர்ந்ததுன்னு சொல்கிற மாதிரி இந்த பக்கமாக வந்து சிவபெருமான் இருந்தார்னா அவருக்கு எதிர்ப்புறமாகவே பள்ளி கொண்டிருப்பார் பெருமாள். இந்த 16 அடி வராகியை நம்ம வணங்கி நாமளே அவங்களுக்கு தண்ணியை ஊற்றுவோம். இதில் விசேஷம் என்ன, அவங்க கையில் ஏடுகள் இருக்குது. அது வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது, இந்த இடத்துல தான் பார்க்கலாம். ஒரு கையில் சக்கரம் மட்டும்தான் இருக்குது, சங்கு இல்லை. கையில் வேறு தாமரைப்பூ இருக்குது, சூலாயுதத்தோடு காட்சி தராங்க. இவங்களை வணங்கணுன்னா நம் வாழ்க்கையில் நினைத்ததெல்லாம் ஈடேறும்.